ஹாய் டம்மா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரிம்மா, நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன் என் மனசை பாதித்த விஷயத்தை பற்றி. அதோடைய கண்டினியூ வீடியோ வந்து இப்போ நான் போடுறேன். இதுக்கு முன்னாடி வீடியோ பார்க்காதவங்க தயவு செஞ்சு போய் பார்த்துட்டு வாங்க, ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு புரியும். சரி வாங்க, நம்ம விஷயத்துக்குள்ளே போகலாம். இப்போ வந்து அந்த காயத்ரின்ற பொண்ணு வந்து அந்த வீட்டுக்கு மாறிட்டாங்கன்னு சொன்னேன் இல்லையா? இந்த மாதிரி சூழ்நிலையில் நல்லது கெட்டது எல்லாமே சொல்லி கொடுத்த தன்னுடைய பாட்டி தன்னை விட்டு பிரியிறாங்க, இறந்து போகிறாங்க. ஆனால் அவங்க வந்து உயிரோடு இருக்கும்போது வந்து வயசானாலே கொஞ்சம் இதுவாக பேசுவாங்க இல்லையா? தவறான விஷயங்கள்லையும் அந்த பொண்ணை மட்டம் தட்டி பேசுறது இதெல்லாம் பேசியிருக்காங்க. ஆனாலும் அந்த பொண்ணு சொன்ன விஷயம் என்னென்னா, அவங்கக்கிட்ட இருந்து தான் நான் நிறைய விஷயங்கள் வந்து நான் கற்றுக்கிட்டேன், ஒரு ஒழுக்கத்தை கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில தான் வந்து அவங்களுடைய அப்பாவுடைய டார்ச்சர் தாங்க முடியாமல் ரொம்பவுமே அடிக்கிறது, தவறான வார்த்தைகளில் பேசுறது, கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்கிற அப்படி சொல்லிட்டு. ஏன்னா அவங்களுடைய சூழ்நிலை அந்த மாதிரி. யார் ஒருத்தருடைய சூழ்நிலையும் நம்ம யோசிச்சு பார்க்கணும். அவங்க அப்பா அவ்வளோ பண்ணாருன்னா கூட அவர் வந்து தனக்குன்னு ஒரு பேரன் இல்லை, பேத்தி இல்லை, எல்லாரும் தன்னை விட சின்ன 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 வயசுல இருக்க எல்லா பிள்ளைங்களுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. தன்னுடைய மகள் வயசுக்கு கீழே இருக்கவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சு, மகளுக்கு கல்யாணம் ஆகலை. அவரை வந்து கேவலமாக பேசுறதுனால அவருக்கு ஒரு ப்ரிஸ்டேஜ் ப்ராப்ளம் ஆயிடுது. ஆனால் அதுக்கான ஒரு எந்த ஒரு சேர்த்து வைக்கிறது, இப்போ வரதட்சணை கொடுக்கறதுலாம் உங்களுக்கே தெரியும், கொடுக்கக்கூடாது. ஆனாலும் இப்போதைக்கு இருக்கிறவங்கெல்லாம் வந்து லவ் மேரேஜாக இருந்தால் கூட கொடுக்குற சூழ்நிலை தான் இருக்காங்க. கொடுக்கலனாலும் தவறாக பேசுகிறாங்க. அந்த மாதிரி இருக்கும். தன்னுடைய பொண்ணுக்கு செய்யக்கூடிய ஒரு சின்ன ஒரு மூக்குத்திக்கு கூட ஒரு காசு இல்லாமல் இத்தனைக்கும் வந்து கிட்டத்தட்ட அவங்க வந்து ஒரு எனக்கு தெரிஞ்சு அவங்க ஒரு 1.5 கிரவுண்டு கிட்ட இடம் வச்சுருந்தாங்க. வீடு கட்டி நல்லா தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில அதான் சாப்பிட்டு சாப்பிட்டு அழிக்கிறது தானே, இந்த மாதிரி தானே. தனக்கிட்ட இருக்கிற சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு 10 ரூபாய் இருந்துச்சுன்னா அது 20 ரூபாய் ஆக்க பார்க்குவாங்க, 20 ரூபா இருந்துச்சுன்னா அது 30 ரூபாய் ஆக்க பார்ப்பாங்க. இப்போ ஆனால் இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இருக்கிறதையும் வேலைக்கு போகாமல் அம்மாவும் அப்பாவும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா உட்காந்து மொத்தத்தையும் அழிச்சிட்டாங்க. எல்லாமே காசு தீர்ந்துருச்சு. இடத்த விற்று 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 எல்லா இடத்தையும் விற்று சாப்பிட்டுட்டாங்க. கடைசியில் ஒரே ஒரு நிலம் இருந்துச்சு. இப்போ அதை தான் சொல்ல வரேன். காயத்ரி அந்த மாதிரி சூழ்நிலையில வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அப்பா பண்ணுற டார்ச்சர் தாங்க முடியாது. ஒரு சில நாட்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, சபையில் போய் ஸ்டே பண்ணுறாங்க. அவங்க சர்ச்சுக்கு போயிட்டு இருந்தாங்க. ஒரு சர்ச்சில் போயிட்டு அவங்க போகிற ஒரு சபையில் போயிட்டு ஒரு 1 வீக் போல் அவங்க தங்குறாங்க. ஏன்னா முடியல அவங்களால, எதுவுமே நல்லதும் சொல்ல முடியல, கெட்டதும் சொல்ல முடியல. என்ன பண்ணாலும் எப்படி போனாலும் அவங்களுக்கு பின்னாடி அடி முன்னாடி இடி, அது மாதிரி பயங்கர ஒரு ட்ரபிளில் மாட்டிக்கிட்டாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில் சபையில் போய் தங்கும்போது நல்லா ஜபிக்கிறாங்க. ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் இறங்கி அவங்களுக்கு ஒரு திருமணம் நடக்குது. சரி சொல்லிட்டு ஓகேன்னு ஒத்துக்கிறாங்க. ஓகேவா? ஆண்டவர் இறங்கி அதை செஞ்சாருன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா வந்து நான் பின்னாடி சொல்கிறேன் அது என்ன கதைன்னு சொல்லிட்டு.
ஒருவேளை அப்படியும் இருக்கலாம், இல்லை இப்படியும் இருக்கலாம், ஆண்டவர் செய்யாமலையும் இருக்கலாம், ஆண்டவர் சித்தமாகவும் இருந்திருக்கலாம் அப்படின்னு அப்புறமேட்டு நான் சொல்கிறேன் அது என்ன நடந்துச்சுன்னு. அப்படி இருக்க சூழ்நிலையில வந்து அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, சரி ஓகே நான் திருமணத்துக்கு சம்மதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய வீட்டில் திருமணத்துக்கு சம்மதிக்கிறாங்க. ஓகே சொல்கிறாங்க. ஓகே சொல்லிட்டு அப்பவும் அவங்க அப்பா விடலை. அப்பவும் வந்து அந்த பிரச்சனைகள் வீட்டில் வந்துட்டு தான் இருக்குது. ஏதாச்சும் ஒன்று பேசி அவளுடைய மனசை ஹர்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அம்மாவும் அப்படிதான் ஹர்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, ஏதாச்சும் ஒன்று பேசிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி சூழ்நிலையில எப்போ எப்போன்ற மாதிரி கல்யாணத்தை பண்ணிட்டு போனால் போதும் அப்படின்னு சொல்கிற சூழ்நிலையில வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆனால் சரி இதுதான் நம்ம லைஃப் அப்படின்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, சரி ஓகே நம்ம வந்து அவங்க வந்து பேரண்ட்ஸ் இல்லாதவங்க அப்படின்றத நான் உங்களுக்கு முன்னாடி வீடியோஸ்லலாம் பதிவு பண்ணியிருப்பேன். அந்த பையன் வந்து அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, அவருடைய தகப்பன் தாய் தகப்பன் இல்லை இழந்துட்டாரு அப்படின்னு தெரிஞ்சு அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. பண்ணிக்கும்போது காயத்ரி என்ன சொல்கிறான்னா, நான் வந்து அவர் எனக்கு என்ன செய்வாருன்றதை விட நான் அவருக்கு ஒரு தாய் தகப்பனாக இருந்து அவரை நல்லபடியாக பார்த்துக்குவேன்னு சொல்லிட்டு அந்த கல்யாணத்தில் சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது சொல்லி ஒரு 2 வீக்ஸ்லேயே அந்த கல்யாணம் அரேஞ்ச் பண்ணி ரொம்ப அவளை பொறுத்த வரைக்கும் அவன் மனசு வந்து ஹர்ட் பண்ணுற மாதிரி இருக்குது எனக்கு அந்த மேரேஜ். இன்னும் கூட அதை நினச்சா கூட என்னுடைய லைஃப்பில் ரீப்ளேஸ் பண்ண முடியாது. அதாவது எப்படி சொல்கிறதுனா, ரீவைண்ட் பண்ணாலே எனக்கு அதை ரீவைண்ட் பண்ணாலே எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது சிஸ்டர், என்னால் முடியல. என் கல்யாணம் எப்படி நடக்கணும்னு நான் நினச்சிட்டு இருந்தேனோ அதுக்காக நான் குருவி சேர்க்கிற மாதிரி சேர்த்து வச்ச நகைகள் ஓரளவுக்காவது என்னுடைய கல்யாணம் நல்லபடியாக நடக்கும்னு நினச்சேன். பட் ஒன்றுமே நடக்க விடாமல் பண்ணிட்டாங்க என் பேரண்ட்ஸு. இருக்கிற நகையெல்லாம் வந்து இதெல்லாம் முன்னாடி வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன் என்னன்னு தெரியல, ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு, லாங்காக நான் வீடியோ போடுறேன். அது வந்து என்ன ஆச்சுன்னா, அந்த பொண்ணு நகை சேர்த்து வச்சிருக்கா, கொஞ்சம் கொஞ்சமாக நகை சேர்த்து வச்சுருக்காங்க. அதெல்லாம் அவங்க அம்மா வந்து தெரியாமல் அந்த பொண்ணுக்கு தெரியாமல் வச்சு விற்று அது மாதிரி எல்லாத்தையுமே அழித்து முடிச்சுட்டாங்க. ஒன்றுமே இல்லாமல் தான் கல்யாணம் பண்ணி வந்து இந்த மாதிரி சூழ்நிலையில தான் இந்த மாதிரி ஒரு பேரண்ட்ஸ் இல்லாத பையன், அவரோட பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது ஒரு வாடகை வீட்டில் தான் இருக்கார். அப்படிப்பட்ட ஒரு பையனை சரி நல்ல எண்ணத்தோடு அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணியிருக்காங்க. கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமே ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது. அந்த பொண்ணு வந்து அழகாக இல்லைன்றதுக்காக ப்ராப்ளம் நிறைய ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. நீ நல்லா இல்லை, அப்புறம் பல்லு அப்படி இருக்கும், மூஞ்சி இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவுமே அவங்க ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் ஒரு தவறாக பேசி அவ மனசை ஹர்ட் பண்ணியிருக்காரு. அது மட்டுமே இல்லாமல் நிறைய ப்ராப்ளம்ஸ் அவள் ஃபேஸ் பண்ணியிருக்கா. சில விஷயங்கள் அவளை என்னால் சொல்ல முடியாது, வேண்டாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது மாதிரி தன்னை நம்பி வந்த பொண்ணை அவர் கரெக்டாக பார்த்துக்கணுன்னு பார்த்துக்கல, நிறைய பிரச்சனை பண்ணியிருக்காரு, ரொம்ப கேவலம் படுத்தியிருக்காரு. அந்த பொண்ணு கன்சீவாக இருக்கும்போது கூட போட்டு அடிச்சிருக்காரு அவங்க கணவர். பட் இப்போ பரவாயில்ல. அவன் என்ன சொல்கிறான்னா, இப்போ பரவாயில்ல, இப்போ எவ்வளவோ பரவாயில்ல, அவர் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிருக்கேன். ஏன்னா தாய் தகப்பன் இல்லாமல் அவர் வளர்ந்தது அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அவரை கொண்டு போய் விட்டுருச்சு. நான் இப்போ கொஞ்சம் மாற்றி ஓரளவுக்கு ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு, ரொம்ப முடியலனாலும் ஓரளவுக்கு மாற்றிருக்கேன் சிஸ்டர், இப்போ பரவாயில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போவும் அவங்களுடைய லைஃப் வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல, ஸ்மூத்தாக போயிட்டுருக்குன்னு சொல்லலாம். ஆனால் அடிக்கடி கொஞ்சம் பிரச்சனைகள் வரதான் செய்யும். பட் அவங்க வந்து அவங்க ஹஸ்பண்ட் வந்து முன்னே இருந்ததை விட இப்போ எவ்வளவோ பரவாயில்ல, என்னைய லைஃப் ஓரளவுக்கு பரவாயில்லன்னு போயிட்டுருக்கு சிஸ்டர்.
இனிமேல் என்ன நடக்கும்னு தெரியல. நான் கர்த்தர் மேலே பாரத்தை போட்டு இனிமேல் என்னுடைய ஃப்யூச்சரை நான் ஓட்ட போகிறேன். அவர் ரட்சிக்கப்படணும்னு நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரி, இதுக்கு மேலே அவளுடைய லைஃப்பில் ஏதாச்சும் பிரச்சனை வந்தால் அவள் சொல்ல சொல்லி சொன்னால் நான் அடுத்த வீடியோவாக நான் போடுறேன். இதோட இந்த வீடியோ வந்து முடியுது. ஓகேவா? நீங்கள் இப்போ உங்களுடைய விஷயம் ஏதாச்சும் இருந்தால் அதை கூட ஷேர் பண்ணுங்கள். நான் அதை சொல்லணும்னு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சொல்கிறேன் வீடியோவில். அப்படி இல்லைன்னா ஒரு சகோதர சகோதரியாக நினச்சி நீங்கள் என்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம். நான் அதை வெளியே சொல்லக்கூடாதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் சொல்ல மாட்டேன். ஓகேவா? இது நான் வீடியோக்காக நான் போடுறதுக்காக இது பண்ணலை. உங்களுடைய கஷ்டத்தை என்கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. நான் உங்களுடைய சகோதரியாக இருக்கேன். சரியா? ஓகே, இதோட இந்த முழுமை அடையுது இந்த வீடியோ. இதுக்கப்புறம் வேறு ஒருத்தவங்களை பற்றி நான் வீடியோ நான் போடுறேன். ஓகேவா? பாய்.